அன்புக்குரியவர்களே, காலையில் நாங்கள் புல்லை கொத்தி அப்படி காய போட்டோம். நாங்கள் இப்போ இப்படி பார்த்தீங்களா, எங்களோட சைட்டு துப்புராக்கி வச்சிருக்கோம். ஏன்டா அவங்களோட வாகனம் போகணுமே, ஒரு கல் கிடக்க போடா அப்படி சொல்லியிருக்கா. நான் இப்போ நல்லா இருக்கேன் மாஷா அல்லாஹ். என்ன பாருங்க, இப்போ அழகாக இருக்கு வாகனம். ஓ, காலையில் ஷாதியாக இருந்தீங்க, இப்போ அழகாக இருக்கு பார்த்தீங்களா ரோட்டு. அல் இஸ்லாம் நதீஃப், இஸ்லாம்ண்டா சுத்தம். இஸ்லாம் நதீஃப் லா யதுகுல் ஜன்னத்தி இல்லா நதீஃப். சுகத்துக்கு போகிறவன் சுத்தமாக இருந்தாலும் தவிர, சுத்தம்னா உள் சுத்தம், புற சுத்தம், அகச்சுத்தம், சமூக சுத்தம், சூழலும் சுத்தமாக்கி போகணுமே. அதான் நான் இப்படி இருந்துச்சு நம்மளோட கதவெல்லாம் சூப்பர் செஞ்சு வெட்டி நான் காலையில் என்ன வந்துடாமல் அப்போ நாங்கள் சுத்தமாக வச்சுருக்கோம் மாஷா அல்லாஹ். இப்போ அழகா நம்மளோட எல்லையெல்லாம் சுத்தமாக இருக்கு பார்த்தீங்களா மாஷா அல்லாஹ். எப்படி நாம் நினைச்சா செய்யலாம். எப்படி வேலையில் செய்கிறது. இது வேறு நம்மளோட பகுதி, அங்கே நம்மளோட பகுதி. இந்த தண்ணி வந்தாலும் நான் சுத்தப்படுத்துகிறோம் பார்த்தீங்களா. இதுதான் ரோட்டு, அலியார் மகளிர் ரோடு. இப்போ இங்கேருந்து பார்த்தா அழகாக தெரியுது பாருங்க. ஆ, ரோட்டுக்கிட்டலாம் அழகாக தெரியுது. இது எங்களோட கதவு.